Velan சீரியலில் நாளைக்கு ஒரு செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் தன்னோட அம்மா ஜானகிக்காக வள்ளி வந்து ரத்னவேலியும் வேதநாயகியும் வந்து செம்ம கோவத்தில் அதிரடியாக சண்டை போடுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வேலன் கிட்ட வந்து வள்ளி வந்து சொல்கிறாங்க, இதுக்கப்புறமும் நம்ம இந்த வீட்டில் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக வந்து அங்கே தனியாக வந்து அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஏதாவது சிக்கல் பண்ணி விட்டு இந்த வேதநாயகி வந்து வீட்டை விட்டு துரத்திடுவா, அப்படி ஒரு விஷயம் நடக்கவே நடக்கக்கூடாது வேலா, மொதல் வேலையாக நம்ம கிளம்பி போயாகணும் அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் என்ன இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க, அங்கே அம்மாவை கேட்டால் வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து ஆசை ஆசையாக சமைச்சு கொடுத்து அசத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, அப்பா சாப்பிட்டாங்களா அப்படின்னா சுமதி அவங்க சமைச்ச மாதிரி கொடுத்து சாப்பிட்றாங்க அப்படிங்கிறப்ப, அப்போ வா உடனே வந்து நம்ம அவங்க கூட வந்து இருக்கணும், அம்மா கூட நான் இருக்கணும், கிளம்பி போகலாம் வேலா அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன் இங்கே உங்கள் வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்படுறியா? சேச்சா அதெல்லாம் கிடையாது, நான் வாங்க நம்ம கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வீட்டிலேருந்து வந்து கிளம்புறாங்க இவங்க வேலனும் வள்ளியும் ரெண்டு பேரும் ஜோடியாக. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து சாப்பாடு வந்து நல்லா சமைச்சு சாப்பிட்றதப்ப ரசித்து சாப்பிட்றத பார்த்தப்ப இந்த பக்கம் செம கடுப்பாக எடுத்து வேதநாயகி, இரு தெரியாமல் சுமதி சமைச்சதா சொல்லி வந்து ஏமாத்தலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, இதெல்லாம் வந்து சும்மாவே விட மாட்டேன், இப்பயே வந்து உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து சண்டை முட்டி விட்றேன்னா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரத்னம், என்னப்பா நீ வந்து இவ்வளோ தூரம் ரசித்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, ஆமாம் சாப்பாடு நல்லா இருந்தால் சாப்பிட தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எப்பா இது எல்லாமே வந்து ஜானகி சமைச்சிருக்கா ரெண்டு நாளாக, அது உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்குறப்ப, யார் சொன்னால் ஜானகி சமைச்சானே, சுமதி தான் வந்து எல்லா விஷயமும் பண்ணா அப்படிங்கிறப்ப, அவள் சும்மா சொல்கிறப்ப நீ வேணால் அவகிட்டயே வந்து கேட்டுப்பாரு, எல்லா விஷயங்களும் உனக்கு ரசம் இல்லைருந்து எல்லாமே வந்து சமைச்சது இப்போ சாப்பிட்றது கூட வந்து ஜானகி தான் சமைச்சிருக்கா, என்னது அவள் வந்து நம்ம வீட்டில் வந்து சமைச்சாலா அதான் நான் சாப்பிட்டேனா, சுமதி மரியாதையாக சொல்லு அப்படிங்கிறப்ப ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னா, யாருக்கு வேணும் இவ சாப்பாடு எனக்கு வேண்டான்ட்டு அதிரடியாக ஒரு முடிவை வந்து ச தட்டி விட்றாங்க. தட்டி விட்டோன்னு பார்த்தா அந்த செகண்டே வந்து வள்ளியும் சரி வேலனும் ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக வந்து வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோடனே இந்த பக்கம் வந்து வள்ளி தன்னோட அம்மாவை காப்பாற்றுறதுக்காக வந்து இந்த வேதநாயகி தான் ஏதோ ஒரு திட்டம் போட்டு சூழ்ச்சி பண்ணிட்டா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு செம கோவத்தில் வந்து அவங்க அம்மாவை திட்டுற மாதிரியே வந்து வேதநாயகியை பார்த்து திட்டிகிட்டு இருக்காங்க. வேணா வேறு யாரும் அவங்க அம்மாவை வந்து சொல்லிடக்கூடாதுல ஒரு வார்த்தை, அதுக்காக வந்து அம்மாவை திட்டுற மாதிரியே வந்து வேதநாயகியை பார்த்து முறைச்சி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நானும் போனால் போதுன்னு பார்த்தா கொஞ்ச நாளாக வந்து ஓவராக தான் போயிட்டுருக்கீங்க அப்படின்னு வேதநாயகை பார்த்து ஒவ்வொரு வார்த்தையும் சொல்கிற மாதிரியே இருக்குது. அவங்களுக்கு வந்து பெருசாக வந்து அவங்க அதை வந்து கண்டுக்கல. அந்த பக்கம் ரஞ்சித் ஓரமாக ஒதுங்கி இருக்காங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நானும் பார்க்குறேன் எங்கள் அப்பா கூட வந்து வேணுன்ட்டே வம்பிழுக்கிறதே இதே வேலையாக வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் சும்மாலாம் பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன், முன்னாடி மாதிரியெல்லாம் உடனே வந்து வீட்டை விட்டு கிளம்பி அனுப்பி விட்டுருவேன் என்ன அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த பக்கம் வந்து உடனே வந்து ரத்னவேலு வந்து விடுமா எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிறப்ப, சும்மா விடுப்பா அப்படிலாம் வந்து விட்டுற முடியாது அப்படிங்கிறப்ப வேதநாயகி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீ எடுக்கிற முடிவு தான் கரெக்ட் வள்ளி அப்படின்னு சொன்னாங்க. இந்த பக்கம் வள்ளி வந்து கொஞ்சம் நேரம் பேசாமல் இருக்கீங்களான்னு கையை தூக்கிட்டு கத்துறாங்க. ஏம்மா என் என்கிட்ட கோவப்படுற அப்படின்னு, நான் பொதுவாக தான் சொன்னேன், நான் உங்களை பார்த்து எதுவும் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்கள பார்த்து தான் திட்டுறாங்கிறத வந்து வேலன் வந்து புரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் வேலா உனக்கும் தான் சேர்த்து சொல்கிறேன், ரெண்டு பேரும் வந்து பேசாமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அப்பா கிட்ட பிரச்சனை பண்ணாமல் இங்கே இருக்கிறேன்னா இருங்க, அப்படி இல்லை நாங்கள் வந்து பிரச்சனை தான் பண்ணுவோம் இந்த வீட்டில் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ரெண்டு பேருமே வந்து இந்த வீட்டில் இருக்காதீங்க, முதல்ல வந்து வீட்டை விட்டு போயிடுங்க அப்படிங்கிற மாதிரி கோவத்தில் வந்து சும்மா வந்து சொல்கிறாங்கன்னா இந்த பக்கம் வேலனுக்கு டக்குன்னு ஒன்றும் புரியல, என்ன சொல்கிற அப்படிங்கிறப்ப அப்புறம் தான் வள்ளி வந்து கண்ணுலேயே காமிச்சு வந்து அம்மாவை சமாதானப்படுத்த போ அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு இந்த இடத்த வந்து எப்படியும் அம்மா வந்து யாரும் திட்டக்கூடாதுங்கிறதுக்காக சொன்ன விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் வந்து ஜானகி கோச்சிக்கிட்டு போயிடுறாங்க. அவள் தான் போயிட்டால அப்புறம் என்ன, இப்படி தான் வள்ளி கரெக்டாக முடிவு எடுக்கணும் அப்படின்னு வந்து இந்த பக்கம் வேதநாயகி சொன்னான். பின்ன உங்களெல்லாம் விட்டு கொடுத்துருவேன் தான், அதெல்லாம் விட மாட்டேன், நான் எப்போவுமே உங்கள் பக்கமும் அப்பா பக்கம்தான் அப்படிங்கிறப்ப அப்பாடா வள்ளி வந்து நம்ம சைடு தான் இருக்கா, அது வரைக்கும் இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க நிம்மதியாக வந்து சந்தோஷமாக போகிறாங்க. ஆனால் வள்ளி இவங்களை வந்து முட்டாள்தனமாக ஏமாற்றிட்டு இருக்க விஷயத்தை வந்து இவங்க வந்து கண்டுபிடிக்காமல் அப்படியே வந்து நம்பிட்டு ஏமாந்து போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். வே இந்த பக்கம் ஜானகி வந்து செம கோவத்தில் வந்து போய் அழுதுகிட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து வேலன் வந்து சொல்கிறாங்க, என் பொண்ணையே வந்து என்னை புரிஞ்சுக்காமல் இப்படி வந்து சத்தம் போடுறாளே, அம்மா நீங்கள் இன்னும் புரிஞ்சிக்கல, அவசரப்படாதீங்க, அவ வந்து காப்பாற்றுறதுக்காக வந்து வேறு வழி இல்லை, அவ அதனால தான் வந்து சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கரெக்டாக வந்து வள்ளியும் ஓடி வந்துடுறாங்க. என்னம்மா நீ என்ன போய் வந்து இப்படி சந்தேகப்படுற, வேறு என்னம்மா செய்கிறது, அப்பா உன்னை வந்து வீட்டை விட்டு போயிட்டான்னு சொல்லிட்டா நான் என்ன செய்ய முடியும் சொல்லு, நீ மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் உன்னை வந்து நான் எங்கேயுமே வெளியில் போக விட மாட்டேன், உனக்கு எப்போவுமே ஆதரவாக இருப்பேம்மா, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிறப்ப பரவாயில்லம்மா நீ தானே பேசின அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.